ஹலோ, இன்றைக்கி நாங்கள் வந்து ஒரு ஃப்ரெண்ட் வீட்டுக்கு போயிருந்தோம். பலாப்பழம் நிறைய காய்ச்சி தொங்கிட்டு இருந்தது. அவங்க ஒரு பழம் இப்போ பெருசாக எடுத்து கொடுத்தாங்க. அது சூப்பராக வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்து அந்தளவுக்கு கட் பண்ண தெரியாது, இருந்தாலும் கட் பண்ணி ட்ரை பண்ணலான்னு சொல்லிட்டு கட் பண்ணும்போது நல்லா முழுசு முழுசாக எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள் பழம், ஃபஸ்ட் கிளாஸாக கிடச்சிது. அதை பார்த்த உடனே இதை பலாப்பழம் சாப்பிட்றது சாப்பிட்டுட்டாலும் நிறைய பழம் இருக்கும், வேறு ஏதான ஒன்று பண்ணலான்னு தோணுச்சு. உடனே ஃப்ரெண்டு சொல்லி கொடுத்துருந்தாங்க பலாப்பழம் payasam செய்கிறது எப்படின்னு சொல்லிட்டு. உடனே அது செய்யலான்னு தோணுச்சு. தேங்காய் பால் வச்சு அதை எப்படி செய்யலான்னு சொல்லிட்டு நான் செஞ்சேன். நீங்களும் பார்க்கலாம் வாங்க. To BanumathyGuru kitchen. இன்றைக்கி ஒரு டிஃப்ரெண்ட்டான பலாப்பழத்தை வச்சு, பலாப்பழம் ஃப்ரெஷ்ஷாக கிடச்சிது. நாங்களே அதை கட் பண்ணி ஃப்ரெஷ்ஷாக எடுத்து பலாப்பழத்தை உரித்து எடுத்து இப்போ பலாப்பழம் payasam பண்ண போகிறோம். அதுக்கு பாயசத்துக்கு ஃபஸ்ட்டு கொஞ்சம் பீஸ் பீஸாக இந்த மாதிரி பலாப்பழம் நல்லா ஃபுல் ஃபுல்லாக முழுசு முழுசாக இருக்குது. அது வந்து நல்லா நல்ல கெட்டிமான பழம். இதை வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம், ஃபஸ்ட்டு கொஞ்சம் பீசஸ் பண்ணி இப்போ மிக்சி மிக்சி ஜாரில் ஃபஸ்ட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது பலாப்பழத்தை மிக்சி ஜாரில் நல்லா அரைச்சி இந்த இதில் போட்டுக்கிட்டேன் வச்சு ஒரு ஆறு பழம் இப்போ அரைச்சிருக்கேன். இது நம்ம நிறைய செய்யணுன்னா ஒரு பத்து பழம் பன்னெண்டு பழம் கூட போடலாம். நான் இப்போ வந்து ஆறு பலாப்பழத்தை இதில் வந்து மிக்சி ஜாரில் அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ வந்து இந்த வெல்லம் அதுக்கு தகுந்த மாதிரி வெல்லம் எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம கரைச்சிக்கலாம். எதுக்குன்னா கொஞ்சம் கரைஞ்சதுக்கப்புறமா நம்ம இதை வந்து ஃபில்ட்ரு பண்ணி அதில் ஆட் பண்ணணும். இந்த இந்த ப்ராசஸிங் இப்போ இதை வந்து கடாயில் போட்டு நம்ம கொஞ்சம் ஒரு டூ மினிட்ஸ் வேக வைக்க போகிறோம். அதுக்குள்ளே இந்த வெல்லம் வந்து நல்லா கரைஞ்சிரட்டும். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு ஸ்டவ் பற்ற வச்சுக்கலாம். பற்ற வச்சுட்டு ஃபஸ்ட்டு இதை இதை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போது பலாப்பழம் இதில் கொஞ்சம் வேக விட்டுறலாம். ஃபஸ்ட்டு கொஞ்சம் வதக்கிட்டே இருந்தோம்னா கொஞ்சம் நல்லா வெந்துடும். அதுக்குள்ளே வெல்லம் வந்து கரைஞ்சி கரையிட்டும். நல்லா ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் வதக்கியாச்சு. இப்போ ஒரே ஒரு அரை ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். இதில் கொஞ்சமாக, ரொம்ப கிடையாது, கொஞ்சமாக நெய் விட்டுக்கலாம். நெய் விட்டுட்டு இப்போது நம்ம வெல்லத்தை வந்து கரைஞ்சாச்சு. இதில் ஃபில்ட்ரு பண்ணி இப்படியே ஆட் பண்ணிக்கலாம் வெல்லத்தை.
அதான் வெல்லத்தை நம்ம கரைச்சி வச்சிட்டோம்னா நம்ம இந்த ப்ராசஸிங்கில் நல்லா இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு தேங்காய் பால் வந்து ஃபஸ்ட்டு கெட்டி பால் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து ரெண்டாம் பால். இப்போ வந்து ரெண்டாம் பாலையும் இதில் விட்டுட்டு கொதிக்க வைக்கலாம். இதை ஃபஸ்ட்டு ரெண்டாவது பால் விட்டாச்சு. இது கொஞ்சம் நல்லா payasam வந்து நல்லா வெல்லம் தேங்காய் பால் எல்லாம் சேர்ந்து பலாப்பழம் எல்லாம் சேர்ந்து நல்லா கொதிக்கட்டும். பலாப்பழம் வந்து நம்ம வேக வச்சியும் அரைச்சி பண்ணலாம். இது வந்து நம்ம பச்சையாகவே அரைச்சி பண்ணதுனால கொஞ்சம் பழம் வந்து லைட்டாக சின்ன சின்ன பீசஸ் வாய்க்கு கிடைக்கும். வேக வச்சுட்டு நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சோம்னாக்கா குழ குழப்பாக ஆகிடும். நம்மளுக்கு அப்படி வேணும்னாலும் அந்த மாதிரியும் செஞ்சுக்கலாம். இது வந்து நான் வந்து அப்படியே பச்சையாக அரைச்சி பண்ணதுனால தான் வதக்கி வதக்கிட்டு கொஞ்சம் ஒரு ஸ்பூன் நெய் விட்டு வதக்கிட்டு இப்போ வெல்லம் சேர்த்துருக்கேன். வெல்லம் ரெண்டாவது தேங்காய் பால் எல்லாம் சேர்த்துருக்கு. இப்போ வந்து இது கொஞ்சம் நல்லா ஒரு நிமிஷம் கொதிக்கட்டும். இந்த வெல்லமும் தேங்காய் பாலும் பழமும் சேர்ந்து நல்லா அதுதான் இந்த பீசஸ் எல்லாம் தெரியறதெல்லாம் வந்து பலாப்பழத்தோட சின்ன சின்ன பீசஸ் நல்லாயிருக்கும் அது வாய்க்கு வர்றதுக்காக. இப்போ இது வந்து இப்போ கொதிச்சிட்ருக்கு. இன்னும் ஒரு பால் தேங்காய் பால் கெட்டி பால் நான் போடலை. அதுக்கு முன்னாடி நம்ம இது வந்து நெட்ஸ் வந்து கொஞ்சம் இதில் வந்து ஃப்ரை பண்ணிக்கலாம். கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் நெய் விட்டு நம்ம வீட்டில் என்ன நெட்ஸ் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சமாக நான் வந்து பாதாம், இது குக்கும்பர் சீட்ஸும் இது பம்கின் சீட்ஸு இதை வந்து நான் இதில் சேர்த்துக்கிறேன். சப்போஸ் உங்களுக்கு எது விருப்பம் இருக்கோ அதை சேர்த்துக்கோங்க. நான் முந்திரி கேஷ்யூ வந்து வேறு ஒரு இதுக்கு நிறைய இன்றைக்கி சேர்த்துட்டேன். அதனால் இன்றைக்கி வந்து ஒரு சேஞ்சாக இதை வந்து சேர்த்துக்கிறேன். இது வந்து பொரிஞ்சாச்சு, இது இருக்கட்டும். இதில் வந்து இப்போது நட்ஸு ஃப்ரை பண்ணியாச்சு. இதில் கொதிச்சிட்ருக்கு. இதில் ஒரு ஸ்பூன் ஏலக்காய் ஏலக்காய் ரெடி பண்ணி வச்சுருந்தேன் ஏலக்காய் தூள் சேர்த்தாச்சு. இப்போது கொ நல்லா கொதிச்சதுக்கப்புறமா நம்ம இந்த கெட்டி பால் இருக்குது இல்லைங்களா, தேங்காய் பால் ஃபஸ்ட்டு எடுத்து வச்சுருக்கேன் தேங்காய் பால், இதை வந்து இப்போ சேர்த்துடலாம். இந்த பாலை சேர்த்ததுக்கப்புறம் ரொம்ப நேரம் கொதிக்க விடக்கூடாது. ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிடணும் சீக்கிரமாகவே. இப்போ இந்த கெட்டி பால் சேர்த்ததுக்கப்புறமா ஒரே ஒரு நிமிஷம் நம்ம நல்லா இது பண்ணிவிட்டு ரொம்ப நேரம் கொதிக்க வைக்க வேண்டியதில்லை, ஏற்கனவே payasam வந்து கொதிச்சாச்சு நல்லா. இப்போ வந்து நம்ம இதை சேர்த்ததுக்கப்புறமா ஆஃப் பண்ணிட வேண்டியது தான். பாருங்கள், லைட்டாக கொதிக்க ஆரம்பிச்சிருக்கு, போதும். இந்த அளவுக்கு கொதிச்சா போதும், ரொம்ப கொதிக்கக்கூடாது. ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து நான் சர்விங் பவுலில் எப்படி சர்வ் பண்ணுறதுன்னு காமிக்கிறேன். இப்போது பலாப்பழ payasam ரெடி ஆகிடுச்சு பாருங்கள், சூப்பராக இருக்குது. வீட்டில் பலாப்பழம் கிடச்சிதுன்னா நீங்கள் கூட இதே மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. இதுக்கு வந்து நட்ஸ் எல்லாம் வேறு வந்து இதில் ஆட் பண்ணிடுறேன். இப்போ பலாப்பழம் payasam ரெடி. சூப்பரான பலாப்பழ payasam ஒரிஜினலாக வீட்லேயே நல்லா புது ஃப்ரெஷ்ஷாக பழம் கிடச்சி இதே மாதிரி payasam, வெல்லம், தேங்காய் பால் எல்லாம் ரிச்சான ஒரு உடம்புக்கு ரொம்ப நல்லது. தேங்காய் பால் சேர்க்கும் போது பலாப்பழம் கூட அவ்வளோ ஒரு சக்தி இருக்குது உடம்புல. பலாப்பழம் வந்து சாப்பிட்டாலே இது ஸ்டொமக் பெயின் வருதுன்னு ஃபீல் பண்ணுறாங்க. கண்டிப்பாக கிடையாது. சுகர் இருக்கவங்க கூட டெய்லி எடுத்து, டெய்லினா ஒரு வீக்லி ட்வைஸு ஒரு ரெண்டு பழம் மூணு பழம்னு சாப்பிட்லாம், தப்பு கிடையாது. மற்றவங்களும் நல்லா சாப்பிட்லாம். இதில் வந்து நம்மளுக்கு உடம்புக்கு தேவையான நிறைய சக்திகள் இருக்குது. நீங்களும் சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம ரொம்ப இனிப்பு சுவையோ ரொம்ப நல்லாயிருக்கும். ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. Thanks for வாட்சிங்.